ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது நவம்பர் 19ஆம் தேதி மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது. இதனால் இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு ஜோதிட ரீதியாக பலன்கள் அப்படிங்கிறது கணிக்கப்பட்டிருக்கு. அந்த பலன்கள்லாம் என்ன, என்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது பண்ணணுமா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை கன்னிராசிக்காரங்க பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய அருள் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த டைமில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷன் மாதிரி உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கன்னிராசி என்பர்கள் யார், அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. கன்னி ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் 2, 3, 4 பாதங்கள் மற்றும் அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவர்கள் கன்னிராசியில் உடையவர்களாக இருப்பாங்க. கன்னிராசியின் அதிபதி புதன் பகவான். மேலும் நம்ம இந்த பதிவில் கன்னிராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்லாம் என்ன, கலர் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கன்னிராசியில் பிறந்தவங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவே இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இவங்க காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு கிடைத்த வாழ்க்கை துணை இவர்கள் விருப்பப்பட்டது போலேயே இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்னாடி குடும்பத்தில் கலந்து பேசி பிறகு செய்வாங்க. உழைப்பை அதிகமாக நம்பக்கூடிய நபர்கள். பணத்தை அதிகமாக செலவு செய்யவே மாட்டாங்க. இவங்க கையில் பண புழக்கம் எப்பொழுதுமே அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வருமானத்திற்கு தகுந்தபடி செலவுகள் செய்யக்கூடிய நபர்களாகவும் இவங்க எப்பொழுதுமே இருப்பாங்க. வீடு, வாகனம் போன்ற வசதியை அமைத்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரங்க அதிகமாக கோபப்படுவாங்க. இவங்க எதையும் மறக்க மாட்டாங்க. அதிகமாக ஞாபக சக்தி உடையவங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற போல குணங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களும் இவங்க தாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற குணம் கொண்டிருப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிகம் ஆர்வமுடையவங்களாகவும் இருப்பாங்க. பயணங்கள் செய்வது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். மற்றவர்கள் வேலை வாங்குவது கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு உணவு சாப்பிடுவதில் அதிகமாக விருப்பம் இருக்கும். புதிதாக உடை அணிவதை அதிகமாக விரும்புவாங்க. இவங்க பேச்சு எல்லாவற்றையுமே கரைத்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் மற்றவர்கள் செய்யும் தவறுகளை கண்டுபிடித்து திருத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களின் பேச்சில் அதிக நகைச்சுவை கலந்திருப்பதால் இவங்க எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதனாலேயே இவங்களுக்கு பின்னாடி நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இவங்களை யாராவது ஒருத்தங்க ஏமாற்றுவது அப்படிங்கிறது கடினமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இவங்களை அவ்வளோ சீக்கிரம் ஏமாற்றவே முடியாது. மேலும் இவர்களின் அதிபதி புதன் அப்படிங்கிறதுனால இவங்க அழகாக இருப்பாங்க. இவங்க நடக்கும் பொழுது அதிவேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. மேலும் எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அதில் ரொம்ப நீட்டாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் பெற்றவங்கன்னு சொல்கிறப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அச்சங்களும் கூச்சங்களும் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுடைய தோற்றத்தை வைத்து வயது என்ன அப்படிங்கிறது நம்மளால் சொல்லவே முடியாத ஒரு விஷயமாக தான் இருக்கும். மேலும் இவர்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 4, 5, 6, 7, 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமை புதன் சனி. அதிர்ஷ்டக்கல் மரகத பச்சை. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான மாற்றத்தையும் என்ன விதமான பலன்களையும் தடப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கன்னிராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சிற்பல பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும். பண வரவில் குறைவு எதுவும் இல்லை என்றாலுமே இந்த காலகட்டத்தில் அனைத்து விஷயங்களிலுமே பொறுமையை கடைபிடிப்பது நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. கூடுமானவரை மற்றவர்களை அனுசரித்து போவது நல்லதுங்க. பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிப்பதும் நல்லது. எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை போராடி தான் முடிக்க வேண்டிய நிலைகள் இருக்கக்கூடும். ஆனாலுமே புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க பெற்று ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க விவகாரங்கள் முடிவதில் தடை தாமதங்கள் வரக்கூடும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால சற்று கவனமாக நீங்கள் இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணை வழியே உறவுகளிடமும் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கடன் விஷயத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது அவசியமான ஒரு விஷயமா உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு இணக்கமாக பழகுவது நல்லது. அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வேலையும் சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டிய நிலைகள் வரும். தீவிர முயற்சியின் பெயரிலே உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவிகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை வரும். ஆனாலுமே அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் என்று சொல்வதற்கு இடமில்லைங்க.
பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். மாத பிற்பகுதிக்கு மேலே அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடிய வாய்ப்பு அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கேட்காமலே கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சியை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காது. அக்கம் பக்கம் வீடுகளில் இருப்பவங்க கிட்ட உதவிகரமாக நீங்கள் இருப்பீங்க. அவங்களும் உங்களுக்கு நிறைய விதமான உதவிகளை செய்வாங்க. அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனம் தேவை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 14, 15 அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீண்ட நாட்களுக்கு பிறகு ஓரளவு பண வரவு கிடைக்கும். வெளியூர் பயணங்களை ஒத்தி போடுங்க. வீட்டில் தாமதப்பட்ட சுபகாரியங்கள் ஏற்பாடாகும். செலவுகளும் அதிகரிக்க செய்யும். அதிக உழைப்பிற்கு பிறகு எடுத்த காரியங்கள் நடக்கும். அதன் மூலமாக பணவரவு மற்றும் லாபங்கள் அதிகமாக இருக்கும். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வீங்க. அரசாங்கத்தால் அனுகூலம் கிடைக்கும். சில மாணவர்கள் கடின உழைப்பால் கல்வியில் உயர்நிலையை எய்துவார்கள். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். சிலர் நடக்கும் பொழுது கீழே விழுந்து காயங்கள் ஏற்படக்கூடும். எனவே எச்சரிக்கை ரொம்ப தேவை. படிப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி அடையும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சிலருக்கு திருமண வாழ்க்கை திருப்தி தரக்கூடியதாக இருக்கும், மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் இருக்கும். அரசு பணியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தங்களுடைய பணிகளில் தடை தாமதங்கள் வரும். டென்ஷன் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு ஏற்படும் லாபத்தால் பணவரவு அதிகமாக இருக்கும். தொழில் அதிபர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு வருமானம் இரட்டிப்பாகும். துவக்கத்தில் தீட்டிய முக்கிய புதிய திட்டங்கள் நிறைவேற கால தாமதங்கள் வரக்கூடும். வியாபாரிகள் தங்களுடைய வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்துக் கொள்வாங்க. இன்னும் சிலருக்கு தங்களுடைய பகைவரால் பயம் ஏற்படலாம். எனவே அவர்களிடம் இருந்து தூர விலகி இருப்பது நல்லது. வியாபாரிகளுக்கு வங்கி கடன் கிடைக்க தாமதப்படுங்க. மேலும் சித்திரை 1, 2 பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத தன வரவு கைக்கு வரும். அதற்கு தக்க செலவுகளும் வரும். வீடு மட்டும் உள்ள உறவினர்களோடு கேளிக்கை, பிறந்த நாள் விருந்துகள் என செலவுகளோடு மகிழ்ச்சியும் கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய பதவிகள் ஏற்பட்டு சம்பள உயர்வை ஏற்படுத்த செய்யும். வியாபாரம் சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்களில் ஆதாயம் ஏற்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம வந்து கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.